ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்போது july மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். விரிவாகவும் விளக்கமாகும். மிக விரைவில் நல்லதொரு விஷயங்களை, ஜோதிட சம்பந்தமான விஷயங்களையும் வாழ்க்கையின் தத்துவங்களை பற்றிய விஷயங்களையும் சொல்ல இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே ஆரம்பத்திலே சூரியனும் மாதம் முழுமையாக குருவும் இருக்கின்றார். ராசியிலே குருவும் சூரியனும் இருப்பது மகத்தான யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகும். அதனால் உங்கள் தைரியம், வீரியம், எடுத்த காரியங்களில் முடிக்கக்கூடிய ஆற்றல் குரு இருப்பதினால் தெய்வ கடாட்சம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் சகல விதமான நன்மைகளும் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மிதுன ராசிக்கு அவர் பாதகாதிபதி ஆயிற்று ராசியிலே இருக்கின்றாரே என்ற சந்தேகமெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ஆயிரம் தான் இருந்தாலும் குரு குரு தான். அதனால் பல விதமான நன்மைகளும் ஏற்படும். பல கெடுதலெல்லாம் உங்களை விட்டு விலகும். கெட்டவர்களும் உங்களை விட்டு விழுவார்கள் விலகுவார்கள். நல்லவர்களெல்லாம் உங்களை வந்து சேருவார்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர்களும் பழகக்கூடிய மனிதர்களும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லவர்களாகவே இருப்பார்கள். கெட்ட கெட்ட விஷயங்கள் உங்களை விட்டு முழுமையாக விட்டு விலகிவிடும் என்பதே குருவும் சூரியனும் ராசியிலே இருக்கக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும். உங்களுடைய ராசிநாதன் ரெண்டிலே இருப்பது என்பதும் மிக மிக அற்புதமான பலன்களாகும். அதனால் உங்கள் சொல்லுக்கும் உங்கள் செல்வாக்கு உண்டாகும். உங்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்ற சகல விதமான சௌபாகியங்களும் இந்த மாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது தெளிவான உண்மையாகும். அதனால் நீங்கள் நேர் வழியிலே செல்லலாம். நீங்கள் செல்கின்ற வழியில் பலவிதமான நன்மைகளும் வெற்றிகளும் கட்டாயம் காத்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அந்த வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். ஆக ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாகவே மாதம் முழுமையாக இருக்கும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ரெண்டிலே ராசிநாதன் புதன் இருக்கின்றார். இயற்கையிலே மிதுன ராசிக்காரர்கள் சொல்லால் பிழைக்கக்கூடியவர்கள், எளிதில் எல்லா விஷயத்தையும் கிரகித்துக் கொள்ளக்கூடியவர்கள், அடிக்கடி தன்னை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள். ஆனால் ரெண்டிலே புதன் வந்து இருப்பதினால் சமய சந்தர்ப்பத்துக்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்களை நீங்கள் சாதனையாக ஆக்கிக் கொள்வீர்கள். பதினாறாம் தேதிக்கு பிறகு ராசியிலே இருக்கக்கூடிய சூரியன் ரெண்டிலே சேர்வார். புதனாதித்ய யோகம் ஏற்படுகின்றது. சொல்லாலே உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் செல்வாக்கும் பணமும் பேரும் புகழும் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும், பணம் தேவைப்பட்டால் பணத்தை மிக எளிதாக பெரட்டக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக இருக்கும். ஆக குடும்பஸ்தானம் வலிமையாக இருப்பதினால் சகல விதமான நன்மைகளும் பணத்தாலும் குடும்பத்தின் சந்தோஷத்தாலும் குடும்ப உறுப்பினருடைய ஒற்று ஒத்துழைப்பாலும் பூரணமாக இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரமாதமாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சூரியன். அவர் பதினாறாம் தேதி வரை உங்களுடைய ராசியிலே குருவுடன் இருக்கின்றார். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக முழு ஒற்றுமை கிடைக்கும், தைரியங்கள் உண்டாகும். மூன்றிலே செவ்வாயும் கேதுவும் இருப்பதினால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். கடந்த காலத்தில் சகோதர வகையிலும் நண்பர்கள் வகையிலும் ஏற்பட்ட சங்கடங்களும் கருத்து மோதல்களும் துரோகங்களும் முடி முற்றிலுமாக உங்களை விட்டு விலகும். சகோதரர்கள் பாசமாகவும் இருப்பார்கள். தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் என்பது போல இளைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஈடுபட்டிருக்க பழகக்கூடிய மனிதர்கள் மூலமாகவும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றியும் உண்டாகும். பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்களும் பயனுள்ளதாக இருக்கும். பெரிய மனிதருடைய தொடர்பும் கிடைக்கும். அதனால் பலவிதமான ஆதாயங்கள் இருக்கும். துணிவே துணை என்று சொல்வார்கள். அந்த துணிவின் மூலமாக எடுக்கின்ற காரியங்கள் அத்தனையும் நீங்கள் வைப்பீர்கள். தோல்வியானாலும் ஒரு கை பார்த்து விடு விடலாம் என்கின்ற தைரியத்தை உங்களுக்கு செவ்வாயும் கட்டாயம் கொடுப்பார். ஆனால் முன்வைத்த காலை பின் வைக்காமல் தொடர்ந்து முன்னேறி கொண்டே செல்வீர்கள் என்பதே இந்த மாதம் பலன் உங்களுக்கு மிக தெளிவாக இருக்கின்றது. முயற்சியின் மூலமாக வெற்றியை நீங்கள் தக்க தக்க வைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் புதனாகின்றார். தான் வீட்டிலிருந்து அவர் பதினொன்றில் இருக்கின்றார். நான்காம் வீட்டை பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்வதால் தசாபுத்தி சரியில்லாதவர்கள் தனது உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். அதே வேளையில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் காத்திருக்கிறது. காரணம், நான்காம் வீட்டிற்கு ஒன்பதிலே சுக்கிரனும் நான்குக்கு பத்திலே சூரியனும் குருவும் இருப்பதினால் இடமாற்றங்கள் ஏற்படும். புதிய வீடு வா வீடு கட்டிக்கொண்டு கிரகப்பிரவேசம் செய்யலாம். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் இதை காட்டிலும் வசதியான வீட்டிற்கு குடி போகலாம். வாகனங்கள் வாங்கலாம். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கலாம். படிக்கின்ற ப மாணவ மாணவிகள் கல்வியில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். சனியினுடைய பார்வை நான்காம் வீட்டிற்கு கிடைப்பதினால் சோம்பேறித்தனம் உங்களை ஆட்கொள்ளும். சோம்பேறித்தனத்தை தள்ளிவிட்டு முழுமையாக நீங்கள் கவனச்சிதறல் இல்லாமல் படித்தால் கல்வியில் சாதனை படைக்கலாம். குறிப்பாக இளைஞர்கள் உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். தாயாரின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் வைத்திய செலவுகள் வரலாம் என்பதால் அவர்கள் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. ஒரு சிலர் நான்காம் வீட்டின் மூலமாக கடன் வாங்கலாம். அந்த கடன் சுப கடன்களாக கட்டாயம் அமையும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சுக்கிரனாகின்றார். அவர் பன்னெண்டிலே தான் வீட்டிற்கு எட்டிலே இருந்தாலும் அவர் ஆட்சி பெற்று இருக்கின்றார். மாத கடைசியிலே அவர் உங்களுடைய ராசியிலே சேர்வார். ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் அவரவர் வயதிற்கேற்றார் போல் ஆகும். கடன்களும் பிள்ளைகள் வகையில் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். காரணம், பத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பன்னெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை பார்ப்பார். அதனால் பிள்ளைகள் வகையில் கட்டாயம் கடன்கள் ஏற்படும். படிக்கின்ற பிள்ளைகள் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய குழந்தை உங்களுடைய பிள்ளைகள் படிப்புக்காகவோ அல்லது வே வேலைக்காகவோ வெளியூருக்கோ வெளிநாடுகளுக்கோ குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகலாம். அப்படிப்பட்டவர்கள் தைரியமாக உங்கள் குழந்தைகளை அனுப்பி வையுங்கள். சாதகமாக படித்து விட்டவர்கள் வேலை படித்துவிட்டு திரும்புவார்கள் அல்லது வேலையில் சாதனை பண் பண்ணுவார்கள். மாத இறுதியில் சுக்கிரன் உங்களுடைய ராசியில் சேரும்பொழுது ஐந்தாம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. உங்கள் மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகலாம்.
உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் செவ்வாய். அவர் மூன்றிலே இருந்து நாலாம் பார்வையாக பார்க்கின்றார். சுக்கிரனும் பன்னெண்டிலிருந்து ஆறாம் பார்வையாக பார்ப்பதினால் உங்களுக்கு கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ உங்களுக்கு சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அல்லது சகோதர சகோதரி வகையில் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. ஆறாம் வீட்டின் மூலமாக மற்றபடியாக எந்த விதமான கேடு கெடுதிகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பார்வையால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரயங்களாக, அதுவும் குறிப்பாக கணவன் மனைவி வகையிலும் சகோதர சகோதரிகள் வகையில் இருக்கும் என்பதை நீங்கள் தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். உங்களுடைய ராசியிலே இருந்து சூரியனுடன் சேர்ந்து ஏழாம் வீட்டை பார்க்கின்றார். களத்திரகாரகன் சுக்கிரன் ஆறிலே இருக்கின்றார். ஆக அவர் ஆறு தான் வீட்டிற்கு ஆறிலேயும் ராசிக்கு பன்னெண்டிலேயும் இருக்கிறார். இருந்தாலும் மாத பிற் மாத கடைசியில் அவர் உங்களுடைய ராசியிலே சேருவார். ஆதி ஆரம்பத்திலே ஏழு கூடிய குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்ப்பதினால் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்யாமலே சிறிய முயற்சியிலே அற்புதமான முறையில் திருமண பாக்கியம் கட்டாயம் இந்த மாதம் கூடி வரும். மாத கடைசியில் சுக்கிரன் ராசியில் சேர்ந்ததும் அது இனிதான வெற்றி செய்தியாக உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிகள் ஒற்றுமை மேலோங்கும். சரியான முறையில் வேலை கிடைக்காது இருக்கின்ற ஆணுக்கும் பெண்ணுக்கும் அற்புதமான முறையில் வேலையும் இடம் நீங்கள் விரும்பிய இடம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நீங்கள் விரும்பிய இடத்தில் கிடைக்கக்கூடிய, அதாவது கணவன் வேலை செய்கின்ற இடத்திலே மனைவிக்கும் மனைவி வேலை செய்கின்ற இடத்திலே கணவனுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அப்படிப்பட்ட முயற்சியில் நீங்கள் தற்ப தற்சமயம் ஈடுபடலாம். அது மட்டுமில்லாமல் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் கைகொள்ளும். அதாவது வந்து ஏதாவது புதிய சொத்துக்களை வாங்க வேண்டுமோ அல்லது வாகனங்களை வாங்க வேண்டுமோ ஏதோ ஒரு கா காரியம் இருந்தால் அந்த காரியங்களெல்லாம் மிக எளிதாக நிறைவேறிவிடும். காரணம், ஏழாம் வீட்டு அதிபதி குரு பகவான் தான் வீட்டை தானே பார்ப்பதும் மாத கடைசியில் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்து பார்க்கக்கூடிய அற்புதமான பலன்களாக அது அமையும். கணவன் மனை கணவன் மனைக்குள் அற்புதமான முறையில் ஒற்றுமையும் மேலோங்கும். நீங்கள் விரும்பிய எண்ணங்கள் அற்புதமாக முடியும் அற்புதமாக முடியும். பலருக்கு மாத கடைசியில் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு இளம் ஜோடிகளுக்கு உண்டாகும் என்பதும் தெளிவு. ஆக ஏழாம் வீட்டு பலன் மாத முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி மிக பெரிய அளவிலே சாதகமாக இருக்கும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் பத்திலே இருக்கின்றார். எட்டாம் வீட்டை ராசிநாதன் ரெண்டிலே இருந்து இருந்து பார்ப்பதினால் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமோ தனப்பிராப்தியோ நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு யோகமான கோச்சார கோச்சார கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறது. இதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் சொந்த ஜாதகத்தில் இப்படிப்பட்ட தசாபுத்தி, யோகமான தசாபுத்தி நடந்தால் ரெண்டிலே இருந்து பார்க்கக்கூடிய புதனுடைய பார்வையால் மிகப்பெரிய தனப்பிராப்தி கிடைப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் நிச்சயமாக உங்களை அண்டாது என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான். அவர் பத்திலே இருக்கின்றார். ஒன்பதிலே ராகும் மூணு மூணிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்வை இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவாலும் ஒரு சிலருக்கு சங்கடங்கள் ஏற்படலாம். அல்லது தந்தைக்கு வைத்திய செலவுகள் ஏற்படலாம். ஆன்மீக சம்பந்தமான சுற்றுலா செல்லலாம். ஏதோ ஒரு வகையில் தந்தை சொல் கேட்டும் தந்தை உறவு உறவுகளிடத்தில் பகை இல்லாமல் நீங்கள் பழக வேண்டும். இல்லை என்றால் சிறிய விஷயங்கள் பெரிய விஷயங்களாக ஆகி பகையாகிவிடும் என்பதால் தந்தையிடமும் தந்தை உறவுகளிடத்திலும் அண்ணன் தம்பிகளிடத்திலும் நிச்சயமாக நீங்கள் சுமூகமான உறவை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சங்கடம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளலாம். இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதனால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்ளும். பலருக்கு ஆன்மீக சம்பந்தமான சுற்றுலாவும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் கட்டாயம் கிடைக்கும் என்பது தெளிவு. இருந்தாலும் தந்தையின் முதலில் சொன்னது போல தந்தையிடத்தில் நீங்கள் தந்தை சொல் கேட்டு நடக்க வேண்டும் என்பதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்களாக இது அமையும். இந்த மாதம் அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் குரு பகவான். பத்திலே சனி இருக்கின்றார். ச சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ரெண்டிலே உங்களுடைய ராசியிலே இருக்கின்ற காரணத்தினால் பத்தாம் வீடு வலிமை அடைகின்றது. தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான முன்னேற்றமான மாதமாக இருக்கும். அவர்கள் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அவருடைய தொழில் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். பணியில் இருப்பவர்களுக்கு அதிகமான பளுச்சுமை இருக்கும். பலருக்கு மேலதிகாரியுடைய தொந்தரவும் இருக்கும். இருந்தாலும் பாதிப்பு இருக்காது. இன்றைய சங்கடங்கள் நாளைக்கு உங்களுக்கு சாதகமாக போகலாம். ஆனால் நீங்கள் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு வேலையில் இருப்பவர்கள் வேலையை பார்க்கலாம். மற்றபடியாக வேலைக்கினுடைய வேலையினுடைய வேலைக்கு எந்த விதமான பங்கமும் வராது. ஆனால் கூடும் அதிகமான வேலை பளுவும் அதிகமான உழைப்பும் இருக்கும் என்பதை நீங்கள் கவனித்து கொண்டு கவனித்து மனதில் வைத்துக்கொண்டு அதற்கேற்றாற்போல் நீங்கள் வேலை செய்யலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் செவ்வாய். அவர் தான் வீட்டிற்கு ஐந்திலே மூன்றிலே இருக்கின்றார். மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு ஆதாயமும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் எடுத்த காரியங்கள் பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியும் கட்டாயம் வரும். எந்த துறையில் நீங்கள் ஈடுபட்டாலும் அதற்குண்டான வெற்றியை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதுதான் பதினோராம் இடம் பதினோராம் வீட்டு அதிபதியும் செவ்வாயும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சுக்கிரன். அவர் பன்னெண்டிலே இருக்கின்ற காரணத்தினாலும் அவரை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரய செலவுகளாகும், குடும்ப செலவுகளாகும், பிள்ளையினுடைய செலவுகளாகும், கணவன் மனைவியின் செலவுகளாக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகளுக்கு கூடுமான அளவுக்கு இருக்காது. பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதுதான் july மாத பலன்கள் மேஷராசிக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. ஆக july மாத பலன்கள் சாதகமாக இருப்பதினால் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய தனப்பிராப்தியும் உங்கள் செல்வாக்கியும் உங்களுடைய திட்டங்களையும் கட்டாயம் நீங்கள் நிறைவேற்றி கொண்டு நிறைவேற்றி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மண்ணாலான நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். பிதுர் தர்ப்பணம் தராதவர்கள் நிச்சயமாக உங்கள் தாய் தந்தை மறைந்த தினத்தன்று அந்த திதியினன்று பிதுர் தர்ப்பணம் தவறாமல் தாருங்கள். கந்த சஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தவர்கள் படியுங்கள், முடியாதவர்கள் காதால் கேளுங்கள். அதேபோல் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தவர்கள் படிக்கலாம், இல்லை என்றால் மாலையில் கட்டாயம் காதால் கேளுங்கள். நல்லதொரு பலன்கள் கட்டாயம் உண்டாகும். விடியற் காலையில் எழுந்து முடிந்தவர்கள் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மிக பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம், உள்ளாரோக்கியம், மன திருப்தியும் கட்டாயம் ஆத்ம பலமும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டின் முறை கடைபிடித்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.